Welcome. எல்லாரும் சாயா குடிச்சாச்சா? நான் இப்போ தான் காஃபி குடிச்சிட்டு இருக்கேன் இன்னைக்கு. அப்புறம் யார் இருக்கா? அலீம் ஹபீப் எப்படி இருக்கீங்க? பாரக்கல்லாஹு ஃபீக்கும். முஃப்லிஹா சையத் பாஷா welcome. Anas Afiya Umm Anas பாரக்கல்லாஹு ஃபீக்கும். ஃபர்ஹா ஃபாத்திமா முஹம்மது யஹ்யா எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ். ஹுபைப் எப்படி இருக்கீங்க? சாலிஹ் எப்படி இருக்கீங்க? ஏன் சாயா குடிச்சாச்சா? காஃபி குடிச்சாச்சா? அல்ஹம்துலில்லாஹ், பாரக்கல்லாஹு ஃபீக்கும். ம் மாஷா அல்லாஹ். காலையில் சுபு தொழுதுட்டு வந்து அல்ஹம்துலில்லாஹ் உட்காந்துட்டோம் நாங்கள். நீங்களும் இப்படிதான் இன்ஷா அல்லாஹ். அப்சானா எப்படி இருக்கீங்க? அஃதாப் எப்படி இருக்கீங்க? என்ன குடிக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ், I am fine. Farha Yahya Muhammad Ali வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போ சுபு ரொம்ப பக்கத்துல தானே இருக்குது. தொழுதுட்டு கொஞ்ச நேரம் பத்தி இப்படி வந்து வந்தோடனே ஆறே கால் நெருங்கிடுது. அப்படிதானே உங்களுக்கும்? நீங்களும் பாய்ஸ் மஸ்ஜிதுக்கு ஜமா தொழுகைக்கு இமாமை ஃபாலோ பண்ணி தொழுதுக்கு போயிட்டு அப்படி வர்றதுக்குள்ள உங்களுக்கும் இப்படி ஆயிடும், சரிதானே? மாஷா அல்லாஹ். அஃதாப் அலி செவன் தண்ணிங்க. பாரக்கல்லாஹு ஃபீக். அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்வானா. அல்ஹம்துலில்லாஹ் மாஷா அல்லாஹ். அதுக்கு அடுத்தது ஆரம்பிச்சிருவோமா நாம? நீங்க என்ன குடிச்சிட்டு இருக்கீங்க? சாயாவா காஃபியா? எஸ், அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் வர வேண்டியவங்க நிறைய பேர் ஆளை காணோம். சாலிஹா சல்மான் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ். அங்க உங்க ஊர்ல மழையா? சென்னையில் நைட்டு கொஞ்சம் லைட்டா பேஞ்சிச்சு, நல்லா பெய்யும் நினைச்சேன். நல்லா நாடல்.
இன்னைக்கு நம்முடைய டாபிக் ஷேக் முஹம்மது ஜமீல் ஜைனூர் ரஹிமஹுல்லா அவங்க ஃபிஃப்டி நைன் நம்முடைய topic lesson number fifty nine, page number two twenty one, இஸ்லாமிய சீர்திருத்த வழிகாட்டி தௌஜிஹாத் இஸ்லாமியால நாம இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு நாம படிக்க போற டாபிக் நபியின் வழிமுறைப்படி செயல்படுங்கள். நபி, நம்முடைய நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவங்களுடைய வழிமுறை என்னவோ அத சுன்னா, அவங்க சொன்னது, அவங்க நமக்கு அவங்க எப்படி வாழ்ந்து காட்டினாங்களோ அது ஓகே, இதுதான் சுன்னா. அதாவது அல்லாஹ்வுடைய நபியுடைய சுன்னானா அவங்களுடைய வழிமுறை, வாழ்க்கையில நம்ம எப்படி நடந்துக்கணும், தீன் நம்முடைய மார்க்கம் இஸ்லாமை எப்படி ஃபாலோ பண்ணணும், நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் நம்முடைய நபியிட இருந்துதான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஓகே, அதன்படி செயல்படுங்கள் அப்படிங்கிறாங்க. அதாவது நாம நடக்கிறது அந்த மாதிரிதான் நடக்கணும். அப்ப நம்ம நபியின் வழிமுறை சுன்னாவுக்கு மாறா, அவங்க சொல்லி கொடுத்ததுக்கு மாறா செயல்படக்கூடாது. அது தப்பு அது. ஏன்னா அதெல்லாம் பாவமா தான் இருக்கும். ஏன்னா நம்முடைய நபி நமக்கு சொர்க்கத்தின் பக்கம் போவதற்கு வழிகாட்டி இருக்கிறாங்க அல்ஹம்துலில்லாஹ். ஏன்னா அல்லாஹ் அவங்கள அதுக்குதான் அனுப்பி வச்சான் இந்த பூமிக்கு. அப்படிப்பட்ட நபி அவங்க சொல்லி கொடுத்த வழிமுறை, இந்த மார்க்கத்தை, இந்த தீனை எப்படி ஃபாலோ பண்ணணும்னு அவங்க சொல்லி கொடுத்துருக்காங்க, அது அப்படித்தான் நம்ம ஃபாலோ பண்ணணும். அப்படி ஃபாலோ பண்ணல அப்படின்னா என்ன ஆகும்? பாவங்கள் வரும். அதனால நமக்கு அல்லாஹ் நம்மை பாதுகாக்கணும், நரக தண்டனைக்கு ஆளாயிடுவோம். ஓகே, அப்ப இந்த விஷயத்துல செயல்படணும், நம்முடைய லைஃப் எப்படி வாழணும், எப்படி நடக்கணும் அப்படிங்கிறத நபியின் வழி வழிமுறைப்படி, அவங்களுடைய சொல்லி கொடுத்த முறைப்படிதான் இருக்கணுங்கிறத நம்முடைய டாபிக். இன்னைக்கு இந்த டாபிக்ல என்ன ஸ்பெஷல் தெரியுமா? இதுல நம்முடைய ஷேக் முகமது ஜமீல் ஜைனு ஒன்பது ஹதீஸ்களை கொண்டு வராங்க. நைன் ஹதீஸ். One two three four five six seven eight nine, ஒன்பது ஹதீஸ். ஹதீஸ்னா அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது. அந்த சொன்ன வார்த்தைகளை ஒன்பது ஹதீஸுகளை கொண்டு வராங்க. நம்ம ஒவ்வொரு ஹதீஸா படிப்போம். அதுல இருந்து நமக்கு என்ன தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது, முக்கியமா நம்முடைய நபியின் வழிப்படி நம்ம நடக்கணும் அப்படிங்கிறத இன்ஷா அல்லாஹ் நம்ம படிப்போம். Okay, good, right. வேற யாரு புதுசா வந்திருக்கீங்க? பாரக்கல்லாஹு ஃபீக்கும், welcome. Okay, அல்ஹம்துலில்லாஹ். வஅலைக்கும் அஸ்ஸலாம். ஜசீரா எப்படி இருக்கீங்க? Welcome welcome. அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்வானாக. மாஷா அல்லாஹ். ஓகே, இன்னும் ஒரு சில வரக்கணுமோ?
ஓகே, நம்முடைய டாபிக் உள்ள போயிருவோமா? ஓகே, நாம இப்ப ஆரம்பிச்சிடுறது கரெக்டா இருக்கும் இன்ஷா அல்லாஹ். ஓகே, ஃபர்ஸ்ட் ஹதீஸ் நம்பர் ஒன், நம்முடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லியிருக்கிறாங்க? லா தகூமு ஸாஅத்து ஹத்தா யுகாத்திலல் முஸ்லிமூனல் யஹூத ஃபயக்துலுஹுமுல் முஸ்லிமூன். முஸ்லிம்களுக்கும் யூதர்களுக்கும் போர் நிகழாமல் இறுதி நாள் ஏற்படாது. இறுதி நாள்னா கியாமத்து நாள். இந்த உலகம் எல்லாத்தையும் அல்லாஹ் அழிக்குவான் இல்லையா? அதுதான் அந்த நாள் தான் கடைசி நாள். இன்னைக்கு என்ன இன்னைக்கு என்ன கிழமை? What is the day today? இன்னைக்கு என்ன டே? இன்னைக்கு வெனஸ்டேயா?
Tuesday.
S, Tuesday. இன்னைக்கு டியூஸ்டே, நாளைக்கு வெனஸ்டே, அதுக்கு அடுத்த நாள் தேர்ஸ்டே, இந்த மாதிரி அடுத்த நாள் ஃப்ரைடே, இப்படி ஒவ்வொரு நாள் வருதுல்ல. அல்ஹம்துலில்லாஹ், நேத்து மண்டே. ஆனா யோசிச்சு பாருங்க, இந்த உலகத்துக்கு கடைசி நாள் லாஸ்ட் டே, அந்த லாஸ்ட் டே வந்துச்சுன்னா அதுக்கு அடுத்த நெக்ஸ்ட் டேயே இருக்காது. அப்படி ஒரு நாளை அல்லாஹ் தாலா வச்சிருக்க. அந்த நாள்ல அல்லாஹ் தாலா எல்லாரையும் எல்லாத்தையும் அழிச்சிருவான். அப்ப அது எப்ப ஏற்படும் அப்படின்னா, முஸ்லிம்களுக்கும் யூதர்களுக்கும் போர் நடக்காம, அதான் ஃபைனல் போர், அதாவது மொத்தமா யூதர்களை அழிச்சிருவோம். இன்னைக்கு அவங்க உயிரோடு இருக்கிறாங்க, தனி நாடை உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. என்ன, இஸ்ரேலுங்கிற பேர்ல, யாக்கூப் அலை இஸ்லாத்து வசலாம் பேர்லயே அவங்க வந்து நாட்டை வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுவும் முஸ்லிம்களுடைய இடம், முஸ்லிம்களுடைய பூமி என்ன, பலஸ்தீன். பலஸ்தீன் முழுக்க முழுக்க முஸ்லிம்களுக்கு தான் சொந்தம். ஆனா யூதர்கள், ஜூஸ், யகூத் இருக்கிறாங்களே, காஃபிர்கள், அவங்க மோசமானவங்க. அவங்க என்ன செய்தாங்க, முஸ்லிம்களை எப்படியாவது ஒழிச்சு கட்டணும், அவங்க அந்த பூமியை அந்த நாட்டை அவங்க பிடிச்சிடணும் அப்படிங்கறதுக்காக ரொம்ப காலம் பிளான் பண்ணி முஸ்லிம்களை கொஞ்சம் கொஞ்சமா வந்து அந்த பூமியை விட்டு, அந்த பலஸ்தீனை விட்டு வெளியாக்கி அந்த நாட்டை சதி செய்து பிளான் பண்ணி பிடிச்சிட்டாங்க. இன்னைக்கு பிடிச்சு கொஞ்சம் கொஞ்சமா முழுக்க முஸ்லீம்களை ஒழிக்க பாக்குறாங்க. அல்லாஹ் நம்மை பாதுகாக்கணும், நம்முடைய முஸ்லீம் சகோதரர்களை சகோதரிகளை நம்முடைய உம்மத்தை அல்லாஹ் பாதுகாக்கணும். பலஸ்தீன்ல இன்னைக்கு கசா முழுக்க ஒழிச்சு கட்டிட்டாங்க, அந்த அளவுக்கு அழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி போர் வந்து இதுக்கு முன்னாடி பல தடவை நடந்திருக்குது, இப்போ நடந்திருக்குது, இனிமேல் நடக்கும். இந்த மாதிரி நடந்துகிட்டு தான் இருக்கும். அல்லாஹ் பாதுகாக்கணும். ஆனா இதுல கடைசியா ஒரு போர் வரும்.
முஸ்லிம்களுக்கும் அந்த ஜீவ்ஸ் யகூ யகூதிகள், அவங்களதான் தமிழ்ல யூதர்கள் அப்படின்னு சொல்லுவோம், அவங்களுக்கும் ஒரு போர் நடக்கும். அந்த போர்ல முழுக்க முஸ்லிம்கள் என்ன செய்வாங்க தெரியுமா? யூதர்கள் அழிச்சிருவாங்க. அந்த நாள், அந்த மாதிரி அழிக்கக்கூடிய நாள் வராம, அந்த மாதிரி ஒரு போர் நடக்காம ஒரு காலம் மறுமை ஏற்படாது. அப்ப அல்லாஹ் இந்த உலகத்துல அழிக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல யூதர்களை அழிச்சிருவான். அல்ஹம்துலில்லாஹ். இப்படி அல்லாஹ்வுடைய நபி சொல்லிட்டு சொல்றாங்க பாருங்க, யுகாத்திலல் முஸ்லிமூனல் யஹூத ஃபயக்துலுஹுமுல் முஸ்லிமூன். பாருங்க, அப்போரில் முஸ்லிம்கள் அவர்களை கொல்வார்கள். அந்த போர் நடக்கும், அந்த அப்படி ஒரு போர் வரும். இப்ப வந்து முஸ்லிம்களை அவங்க கொண்டுகிட்டு இருக்காங்க இல்லையா? கசால, பலஸ்தீன்ல முழுக்க முஸ்லிம்களை அவங்க தான் அழிக்கிறாங்க. ஆனா ஒரு நாள் அந்த அந்த அது எப்ப வரும்னு அல்லாஹ்வுடைய நபி நமக்கு சொல்லல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனா அந்த போர் நடக்கும்போது முஸ்லிம்கள் வந்து யூதர்களை முழுக்க அழிச்சிருவாங்க அப்படின்னு அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு ஒரு ப்ரொஃபஸி, அது ஒரு முன்னறிவிப்பு செய்திருக்கிறார். இது முன்னாடி இனிமேல் நடக்கும், அதாவது மறுமை வர்றதுக்கு முன்னாடி நடந்துரும். இப்ப நடக்கல, ஆனா மறுமை இந்த உலகத்துல அல்லாஹ் அழிக்கிறதுக்கு முன்னாடி நிச்சயமா இது நடக்கும் அப்படின்னு அல்லாஹ்வுடைய நபி சொல்றாங்க. இது ஒரு நமக்கு ஒரு குட் நியூஸ், நிச்சயமா முஸ்லிம்களுக்கு தான் வெற்றி இருக்குது அப்படிங்கிறது. ஓகேயா? இத அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க நமக்கு அறிவிக்கிறாங்க. முஸ்லீம்ல ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது ஹதீஸ். அதற்கு அடுத்த ஹதீஸ், ரெண்டாவது ஹதீஸ், மன் காத்தலி தகூன கலிமத்துல்லாஹி ஹியல் உல்யா ஃபஹுவ ஃபீ சபீலில்லாஹி அஸ்ஸ வஜல். யார் அல்லாஹ்வின் வார்த்தை ஓங்கி ஒலிப்பதற்காக போராடுகிறாரோ அவர் அல்லாஹ்வின் பாதையில் இருக்கிறார். அல்லாஹ்வின் வார்த்தைனா என்ன தெரியுமா? கலிமத்துல்லாஹ், அல்லாஹ்வின் வார்த்தை அப்படின்னா என்ன தெரியுமா? லா இலாஹ இல்லல்லாஹ். லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படின்னா வணங்குவதற்குரிய உண்மையான இறைவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாருமே இல்லை. நம்ம அல்லாஹ் மட்டும் தான் வணங்குவோம். அல்ஹம்துலில்லாஹ், இப்ப கூட நம்ம சுபுஹ் தொழுதுட்டு வந்தோம், தொழுதோம். ஓகே, நம்ம அல்லாஹ்வை தவிர வேற எதையும் யாரையும் வணங்கவே மாட்டோம், வணங்கக்கூடாது. ஏன்னு அல்லாஹ் தான் எல்லாரையும் படைச்சவன், வேற எதுவும் எதையும் படைக்கல. அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை படைத்த, எல்லாரையும் படைத்த, இந்த வானம் பூமி எல்லாத்தையும் படைச்ச அல்லாஹ் மட்டும் தான் வணங்குவோம். அப்படி அல்லாஹ்வை தவிர வேற யாரையும் வணங்கக்கூடாதுங்கிறதையும் சொல்லுவோம். இதுதான் கலிமத்துல்லா. அதான் கலிமான்னு சொல்றோம்ல, கலிமா சொல்லுங்க அப்படின்னா என்ன சொல்லுவோம்? லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அல்லாஹ்வுடைய நபி சொல்றாங்க, யார் அல்லாஹ்வின் வார்த்தை, அல்லாஹ்வுடைய கலிமா, வார்த்தைனா என்ன? அது கலிமான வார்த்தைன்னு அர்த்தம். அதுதான் லா இலாஹ இல்லல்லாஹ். அது ஓங்கி ஒலிப்பதற்காக, அதாவது ஓங்கி ஒலிக்கணும்னா நல்ல எல்லாருக்கும் அது போய் சேரணும். சரி, இன்னைக்கு நிறைய பேருக்கு லா இலாஹ இல்லல்லாஹ் தெரியாதுல்ல. அதாவது லா இலாஹ இல்லல்லாஹ் முஸ்லீம்களுக்கு சொல்லதான் சில பெரும்பாலானோருக்கு தெரியும், அர்த்தம் தெரியாது. அப்படி இருக்கிறாங்க. அர்த்தம் தெரிஞ்சிருந்தா அவங்க அல்லாஹ்வுக்கு இணை வைக்க மாட்டாங்க. இன்னைக்கு எத்தனை முஸ்லீம்கள் அல்லாஹ்வுக்கு ஷிர்கு பண்ணிக்கிட்டு, அல்லாஹ்வுக்கு இணையா எதை வேணாலும் வணங்கிக்கிட்டு, அவுலியாக்கள்கிட்ட துவா கேட்டுக்கிட்டு, தர்காக்குள்ள போய் அங்க இருக்கிறவங்களை சஜிதா செய்துக்கிட்டு எவ்வளவு பேர் அந்த மாதிரி எல்லாம் ஷிர்கு செய்துட்டு இருக்காங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும், அல்லாஹ் அவங்களுக்கு நேர்வழி காட்டணும். பாருங்க, முஸ்லீம்கள்ல நிறைய பேருக்கு லா இலாஹ இல்லல்லாஹ் தெரியல அப்படின்னா அதுக்கு மீனிங், அதுக்கு அர்த்தம் என்னன்னு தெரியல. வணங்குவதற்கு உரிய தகுதியான இறைவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, மற்ற எதுவுமே இறைவனாக முடியாது, அல்லாஹ் மட்டும்தான் வணங்கணுங்கிற அர்த்தம் தெரியல. அப்ப முஸ்லிம்கள்ல நிறைய பேருக்கு சொல்றவங்களுக்கு லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொல்றவங்களுக்கு தெரியல, ஷிர்க் வைக்கிறாங்கன்னா இந்த பூமியில எவ்வளவு பேர் முஸ்லீம் அல்லாதவங்க இருக்கிறாங்க, அதாவது காபிர்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்கு எல்லாம் இன்னும் லா இலாஹ இல்லல்லாஹ் போய் சேரல, அவங்க அவங்களுக்கு தெரியவே தெரியாது. அவங்க ஒரு சிலையை வணங்கிட்டு இருப்பாங்க, ஒரு மாட்டை வணங்கிட்டு இருப்பாங்க, ஒரு மனுஷனை வணங்கிட்டு இருப்பாங்க, சூரியனை வணங்குவாங்க, எதை வேணாலும் வணங்குவாங்க, மரத்தை வணங்குவாங்க, எதை வேணாலும் வணங்குவாங்க. அப்போ லா இலாஹ இல்லல்லாஹ் அவங்க காதுக்கு போய் சேரல, அவங்களுக்கு அந்த மீனிங் தெரியாது. அது உயரணும், உயரணும்னா எல்லாருக்கும் ஓங்கி ஒழிச்சு எல்லாருக்கும் போய் சேர்ந்து இதுதான் அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்குரியவன் வேற யாருமே இல்லை அப்படி நம்ம சொல்லி தரணும் பாருங்க. இப்படி யார் வந்து அல்லாஹ்வின் வார்த்தை கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் எல்லா மக்களுக்கும் போய் சேர்றதுக்காக, ஓங்கி ஒழிக்கிறதுக்காக, எல்லாருக்கும் போய் சேர்றதுக்காக போராடுகிறாரோ, அதுக்காக முயற்சி பண்றாரோ, அப்படி ஒரு நிலைமைக்காக அவர் போர் செய்யறாரு. அதாவது உண்மையான போருங்கிறது அதுதான். அதான் தௌஹீதுடைய போர். தௌஹீதுடைய போர்னா ஒரு முஸ்லிம் ஆட்சியாளர் இருப்பாரு, அவர் வந்து லா இலாஹ இல்லல்லாஹ் மக்கள் கொண்டு போய் சேரணும், வேற நாடுகளுக்கு கூட அதை கொண்டு போய் சேர்றதுக்காக அந்த நாட்டு மன்னர் அல்லது ஆட்சியாளரிடம் எடுத்து சொல்லி அழைப்பாரு. அவங்க ஏத்துக்காட்டி அந்த நாட்டுக்கு எதிராக போர் செய்வாரு. அப்படிப்பட்ட நேரத்துல அந்த அந்த நாட்டு மக்களுக்கு எடுத்து சொல்லுவாரு. அதுக்கு பிறகு அவங்க ஏத்துக்கிட்டாங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ், ஏத்துக்காட்டி அவங்க அந்த நாட்டு ஆட்சியாளர், இப்ப இந்த முஸ்லீம் ஆட்டு முஸ்லீம் ஆட்சியாளர் இருக்காரு, அவரு அவங்களுடைய அவருடைய கண்ட்ரோல்ல அந்த நாட்டை ஆட்சி செய்வார். அவங்க கம்பல் பண்ண மாட்டார், ஆனா ஏத்துக்க சொல்வார். ஓகேயா? அப்போ இல்லாவிட்டா ஜிசியா வரி கட்டுங்க அப்படின்னு சொல்லிடுவார். இந்த வரி, அதாவது முஸ்லீம் முஸ்லீம் ஆட்சியாளர் கீழே கட்டுப்பட்டு ஒபே பண்ணி இருக்கணும்னு சொல்லிடுவார். இந்த மாதிரி யார் போர் செய்யறாங்களோ அதுதான் ஜிஹாதுன்னு சொல்லுவாங்க. இதுதான் உண்மையில ஜிஹாத். அதாவது முஸ்லிம்கள் லா இலாஹ இல்லல்லாஹுக்காக ஜிஹாது செய்யறது. இப்படி யார் செய்யறாரோ அவர் அல்லாஹ்வின் பாதையில் இருக்கிறார். இந்த மாதிரி ஒரு முஸ்லிம் ஆட்சியாளர் செய்யும் போது அவருக்கு கட்டுப்பட்டு அவரோட இந்த போர்ல இந்த வார்ல யார் கலந்துக்கிறாங்களோ அவங்கதான் அல்லாஹ்வுடைய பாதையில அல்லாஹ்வுக்காக தௌஹீதுக்காக அல்லாஹ்வே வணங்கணுங்கிற லா இலாஹ இல்லல்லாஹுக்காக இருக்கிறவங்க அப்படின்னு அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அவங்க அவங்க வந்து மௌத்தானா கூட அவங்க ஷஹீத், அல்லாஹ்வுடைய பாதையில் உயிர் கொடுத்தவங்க ஆயிடுவாங்க. ஓகே, ரெண்டு ஹதீஸ் படிச்சிட்டோம், கொஞ்ச நேரம் பொறுங்க. அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ். நெக்ஸ்ட், இந்த ஹதீஸ வந்து அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க. புகாரில நூற்றி இருபத்தி மூணு, ஒன் டுவெண்ட்டி த்ரீ ஹதீஸ் நம்பர். அதுக்கு அடுத்த ஹதீஸ் நம்பர் த்ரீ, அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு என்ன சொல்றாங்க படிப்போம். இங்க பாருங்க. மன் அர்தன் நாஸ பிஸஹத்தில்லாஹ் வகலஹு அல்லாஹு இலன் நாஸ். இன்னொரு ஹதீஸ்ல وَمَنِ التَّمَسَ رِضَاءَ النَّاسِ بِسَخَطِ اللَّهِ وَكَلَهُ اللَّهُ كَلَهُ اللَّهُ إِلَى النَّاسِ. யார் அல்லாஹ்வின் அதிருப்தியை பொருட்படுத்தாமல் மக்களின் திருப்தியை மாத்திரம் கவனத்தில் கொள்கிறாரோ அவரை அல்லாஹ் மக்கள் வசமே விட்டு விடுகிறான். என்ன அர்த்தம் தெரியுமா? ஒரு தப்பு அதை செய்தா அல்லாஹ் கோபப்படுவானா இல்லையா? அல்லாஹ்வுக்கு பிடிக்குமா? அல்லாஹ் சந்தோஷப்படுவானா? செய்யக்கூடாது இல்லையா? அல்லாஹ் சந்தோஷப்படுவான், அல்லாஹ்வுக்கு திருப்தி இருக்காது. ஓகேயா? ஆனா மக்கள் எல்லாம் திருப்தி அடைகிறாங்க. அதை நம்ம செய்துட்டோம்னா சந்தோஷம் அடைகிறான்னு வச்சுக்கோங்க. மக்கள்னா யாரா இருக்கலாம், வெளியில இருக்கிற மக்களும் இருக்கலாம், அல்ல நம்முடைய வீட்டுல இருக்கிற அம்மாவா இருக்கலாம், அத்தாவா இருக்கலாம், அண்ணனா இருக்கலாம், தம்பியா இருக்கலாம், இந்த உலகத்துல யார் அக்கா தங்கச்சி யாரா வேணா இருக்கலாம், நம்முடைய பாட்டியா இருக்கலாம், யாரா இருக்கலாம். தப்புதான் ஒரு விஷயத்தை செய்தா அல்லாஹ்வுக்கு பிடிக்காது. ஆனா இந்த மக்கள் இருக்காங்களே, நீங்க செய்யுங்க செய்யுங்க அப்படின்னு கேக்குறாங்க. அதே மாதிரி நம்ம செய்தா அவங்க சந்தோஷம் படுவாங்கன்னு தெரியுது. ஆனா அது தப்பு. அல்லாஹ்வுடைய நபி என்ன தெரியுமா சொல்றாங்க? யார் அல்லாஹ்வின் அதிருப்தியை பொருட்படுத்தாம, அதாவது அல்லாஹ் அதிருப்தி அடைவான், அல்லாஹ் அல்லாஹ்வுக்கு பிடிக்காது, அல்லாஹ்வுக்கு வந்து ஆஹ் அது கோபத்தை கொண்டு வரும், அல்லாஹ் நம்ம மேல கோபப்பட்டுருவான், அது தப்பு, அது ஹராம், அல்லாஹ் தடுத்திருக்கான் அப்படின்னு தெரிஞ்சும் அதை பொருட்படுத்தாம அதெல்லாம் கண்டுக்காம அப்படி இருக்கிறது. பொருட்படுத்தாம இருக்குன்னா அதெல்லாம் கண்டுக்கிறது இல்ல. அல்லாஹ் அதிருப்தி பட்டாலும் அல்லாஹ்வுக்கு பிடிக்காதுனாலும் நான் செய்வேங்கிற மாதிரி அப்படி ஒருத்தர் செய்யறாரு. எதுக்கு செய்யறாருன்னா மக்களின் திருப்தியை மாத்திரம் கவனத்தில் கொள்கிறார். ஆஹ் மக்கள் ஆஹ் நான் இதை செய்தா ஆஹ் அவங்களுக்கு பிடிக்கும், இவங்களுக்கு பிடிக்கும், இது ஹராம் தான், ஆனா அது அவங்களுக்கு பிடிக்குமே அப்படிங்கிறதுக்காக அல்லாஹ்வுடைய அதிருப்தியெல்லாம் கண்டுக்காம யார் அப்படி செய்யறாரோ மக்களுக்காக மத்தவங்களுக்காக, அம்மாவா இருந்தாலும் யாரா இருந்தாலும் பாவம்னா நம்ம செய்யக்கூடாது. நம்முடைய அம்மாவே சொன்னாலும் ஹராமான ஒரு விஷயம், நம்முடைய அப்பா நம்முடைய டாடி அவங்க சொன்னாலும் ஹராமான ஒரு விஷயமா இருந்துச்சுன்னா அவங்க சொல்ல மாட்டாங்க. ஆனா சில நேரத்துல ஏதாவது தப்பு அவங்களும் செய்துவாங்க. அல்ல, ஏன்னா அவங்களும் மனிதர்கள் தானே, தப்பு செய்துவாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும், அவங்கள மன்னிக்கணும். அப்போ அந்த மாதிரி நேரத்துல நமக்கு தெரியுது இது தப்பாச்சே, இது ஹராமாச்சே, இப்படி செய்யக்கூடாதே, அல்லாஹ்வுக்கு பிடிக்காதானே நம்ம வந்து நான் படிச்சிருக்கிறோம், நம்ம அல்லாஹ் குர்ஆன்ல அப்படிதானே சொல்லியிருக்கான், ஹதீஸ்ல அப்படிதானே சொல்லி நம்ம உஸ்தாத் சொல்லி கொடுத்தாங்களே அப்படின்னு நம்ம இஸ்லாமிக் நாலேஜ் நமக்கு இருக்கு. ஆனா சொல்லி நமக்கு சொல்றவங்க வந்து நமக்கு ரொம்ப பிடிச்சமானவங்க. அதனால அவங்க திருப்திக்காக அவங்க சந்தோஷத்துக்காக நாம் அதை செய்தோம்னு வைங்களேன், என்ன ஆகும் தெரியுமா? அப்படி யார் செய்யறாரோ அவரை அல்லாஹ் மக்கள் வசமே விட்டு விடுகிறான். மக்கள் வசம் விட்டு விடுறான்னா என்ன தெரியுமா? நீ அப்படியே அவங்க பக்கமே இருந்துரு, நீ என்னிடம் வராத, உனக்கு நான் கூலி தர மாட்டேன், உன்னை நான் வந்து சொர்க்கத்துக்கு அனுப்ப மாட்டேன், நீ அவங்களே நம்பிக்கிட்டு அவங்களே கடை, நான் உன்னை காப்பாற்ற மாட்டேன், உனக்கு தேவையானது கொடுக்க மாட்டேன், உன்னை நான் தண்டிப்பேன் அப்படின்னு அர்த்தம். அப்போ நாம ஒரு கட்டத்துல அல்லாஹ் நாம எப்பவுமே யார் வசம் இருக்கணும், யாருடைய கண்ட்ரோல்ல இருக்கணும், யாரிடம் நாம எப்ப எதா இருந்தாலும் நம்ம கேட்போம், யார் நம்மை காப்பாத்துறது? அல்லாஹ். உண்மையா இல்லையா? அல்லாஹ். அல்லாஹ் தவிர யாரும் நம்மை காப்பாற்ற முடியாது. அல்லாஹ் நம்முடைய ரப்பு, அல்லாஹ் தான் நம் நாம் வணங்க வேண்டிய இலாஹு. ஓகேயா? அவன் தான் உண்மையான இறைவன். அப்படி இருக்கும்போது அதையெல்லாம் நாம கண்டுக்காம இருந்தோம்னா அல்லாஹ் என்ன செய்வான்? நம்ம மேல பொறுப்பே விட்டுருவான். அதாவது நமக்கு கஷ்டங்கள் இன்னும் வந்துரும், நமக்கு சோதனை இன்னும் வந்துரும், அல்லாஹ் நம்மை தண்டிச்சிருவான். இந்த உலகத்திலையும் தண்டிப்பான், மறுமையில கூட அல்லாஹ் தண்டிப்பான். அல்லாஹ் பாதுகாக்கணும். அப்போ இதை அல்லாஹ்வுடைய நபி நமக்கு எச்சரிக்கை செய்யறாங்க. யார் ஒருத்தர் அல்லாஹ்வின் அதிருப்தியெல்லாம் கண்டுக்காம, இன்னைக்கு சில நேரத்துல இப்ப அம்மா இருக்கிறாங்க, அவங்க ஹஸ்பண்ட் யாரு? நம்முடைய டேடி தான் ஹஸ்பண்ட். அப்போ ஹஸ்பண்ட் சொல்றாரு அப்படிங்கறதுக்காக அவங்க அல்லாஹ்வுக்கு பிடிக்காத ஒண்ணு ஹஸ்பண்டுடைய திருப்திக்காக செய்தா அல்லாஹ் என்ன செய்வான்? நீ உன் ஹஸ்பண்ட் பக்கமே கிடந்துரு, அப்படியே உன்னை உன்னை நான் கண்டுக்கவே மாட்டேன், உனக்கு உதவ மாட்டேன் அப்படி நல்லா விட்டுருவானா. அல்லாஹ் பாதுகாக்கணும். அதே மாதிரிதான் இப்போ ஹஸ்பண்டா இருக்கிற நம்ம டேடி இருக்காரு, அவங்க ஒய்ஃப் யார்? நம்முடைய அம்மா. அப்போ அவங்க நம்முடைய டேடி ஏதாவது ஒரு விஷயத்துல அல்லாஹ்வுக்கு பிடிக்காத ஒண்ணு, ஆனா அவங்க ஒய்ஃப் யாரு? நம்முடைய அம்மா சொன்னாங்கிறதுக்காக ஒரு தப்பான விஷயத்த அம்மாவும் அம்மா நம்முடைய அம்மா சொன்னதுக்காக, அது அவங்களுடைய ஒய்ஃப் சொன்னதுக்காக ஓகே ஓகே செய்வோம் அப்படின்னு, அது ஹராம் செய்வோம் அப்படின்னு செய்யறாங்கன்னு வைங்களேன், அல்லாஹ் என்ன செய்வான் தெரியுமா? நம்முடைய டேடியை அல்லாஹ் பாதுகாக்கணும். அதாவது இந்த அம்மாவுடைய ஹஸ்பண்ட நீ நீ நான் தப்புன்னு சொல்லியிருந்தும் நீ ஒய்ஃப் சொன்னதுக்காக செய்தீங்களா? உங்களுடைய ஒய்ஃப் சொல்றதுக்காக செய்றீங்க, நான் நான் இப்படி சொன்னி நீ செய்தீங்கல்ல அப்படின்னு அல்லாஹ் கோபப்பட்டுட்டு கடைசியில பார்த்தா அப்படி பொண்டாட்டிவே சார்ந்து எதை எடுத்தாலும் அவங்களே நம்பி இருக்கிற நிலையில தள்ளிடுவான். அல்லாஹ் பாதுகாக்கும். அதனால இது பெரிய ஒரு வார்னிங், பெரிய ஒரு எச்சரிக்கை. நாம ஒரு காலம் நாம அந்த தப்பை செய்யக்கூடாது. அதாவது அல்லாஹ்வுக்கு பிடிச்சாதான் செய்யணும். அல்லாஹ்வுக்கு பிடிக்கல அப்படின்னா யாருக்கு பிடிச்சாலும் செய்யக்கூடாது, அது தப்பு தப்பு தான் அப்படி நம்பணுங்கிறாங்க அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது யார் தெரியுமா சொல்றா? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அல்லாஹ்வுடைய நபி சொன்னதை நம்ம சொல்றாங்க. திர்மிதியில ரெண்டாயிரத்தி நானூத்தி பதினாலாவது ஹதீஸ். மூணு ஹதீஸ் படிச்சிட்டோமா? ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். ஃபோர்த் ஹதீஸ், மன் மாத வஹுவ யதுஉ மின் தூனில்லாஹி நித்தா தஹல அன்-நார்.
யார் அல்லாஹ்வுக்கு பிறரை மற்றவர்களை இணையாக்கிய நிலையில் ஷிர்கு, அல்லாஹ்வுக்கு இணையா மத்தவங்களை வணங்கிட்டு மத்தவங்களோட துவா கேட்டுக்கிட்டு இந்த மாதிரிலாம் ஷிர்கு செய்யறாரு. இப்படி ஷிர்கு செய்துகிட்டு இருந்த நிலையிலேயே அல்லாட்ட மன்னிப்பும் கேட்கல, திருந்தவும் இல்லை, ஷிர்கு செய்யறாரு. இப்படிதான் அவர் லைஃப் போயிட்டு இருக்குது. துவா கேட்டு இப்படி இருக்கிறார், இறக்கின்றாரோ இதே நிலையில மௌத்தா போயிடுறார். அவர் நிச்சயம் நரகில் நுழைவார். அல்லாஹ்வுடைய நபி எச்சரிக்கை செய்யறாங்க. அவர் எங்க போவார்? ஹெல்ஃபயர், நரகம். எங்க போவார்? தஹலன் நார், நார்னா நரகம், அதாவது நரகத்துக்கு போயிடுவாராம் மூத்தான பிறகு. ஏன்? இவரு அல்லாஹ்வுக்கு மத்தவங்களை ஷிர்கு பண்ணி துவா கேட்டுக்கிட்டு அவுலியாக்கள்கிட்ட இப்படி எல்லாம் துவா கேட்டுக்கிட்டு அவங்களுக்கு அல்லாஹ்வுக்கு செய்ய இபாதத்துகளை, வணக்கங்களை, வணக்கம்னா என்ன? துவா கேட்கறது, அறுத்து குர்பானி கொடுக்கறது, நேர்ச்சை செய்யறது, சத்தியம் செய்யறது, இது எல்லாமே அல்லாஹ்வுக்கு மட்டும் தான் செய்யணும். இது எல்லாத்தையும் அவர் என்ன செய்துட்டாரு? மத்தவங்களுக்கு செய்தார். அல்லாஹ் என்ன செய்வானா, அதே நிலையில அவர் இறந்துட்டார்னா நரகத்துக்கு நுழைச்சிருவான், நரகத்துல அனுப்பிடுவான் அப்படின்னு அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை செய்றாங்க. அப்ப ஷிர்கை பத்தி நமக்கு நம்ம எப்பவுமே பயத்துல இருக்கணும். ஷிர்க்குன்னு பக்கம் போகவே கூடாது, அல்லாஹ்வுக்கு இணை வைக்க கூடாது. இபாதத் எல்லாம் அல்லாஹ்வுக்கு தான் செய்யணும். இத அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. புகாரில நாலாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஏழாவது ஹதீஸ். ஓகே, ஃபிஃப்த் ஹதீஸ், அஞ்சாவது படிப்போமா பாருங்க. மன் சுஇல அன் இல்மின் அலிமஹு சும்ம கதமஹு உல்ஜிம யௌமல் கியாமதி பிலிஜாமின் மின் நார். பாருங்க, அல்லாஹ்வுடைய நபி சொல்றாங்க. இன்னொரு இந்த ஹதீஸ் இப்படி வருது, மன் கதம இல்மன் அல்ஜமஹு அல்லாஹ் பில் பில் ஜிப் பிலிஜாமின் மின் நார். யார் இல்மை மறைக்கிறாரோ, இல்ம்னா என்ன? அல்லாஹ்வை பற்றி அறிவு, நம்முடைய மார்க்கம் இஸ்லாமை பற்றி அறிவு, நம்முடைய நபியை பற்றி அறிவு, நாலேஜ். ஓகே, அதான் அல் இல்ம். அல் இல்ம்னா அல்லாஹ்வை பற்றி அறிஞ்சிருக்கிறது, அல்லாஹ்வுடைய நபியை பற்றி அறிஞ்சிருக்கிறது, இஸ்லாமிய ஷரியத் தீன் சட்டத்திட்டங்களை அறிஞ்சு. இந்த மாதிரி யார் அறிஞ்சிருக்கிறாரோ, தெரிஞ்சு யாருக்கு இல்ம் இருக்குதோ அதை மறைக்கிறாரோ. மறைக்கிறதுனா என்னன்னா, அதை மத்தவங்களுக்கு சொல்லி கொடுக்காம அப்படி மறைக்கிறது, தெரிஞ்சும் மத்தவங்களுக்கு சொல்ல வேண்டாம் அப்படின்னு மறைக்கிறது. சொல்ல வேண்டியது இருக்கும், ஆனா சொல்லாம மறைக்கிறது. சொல்ல வேண்டிய நேரம் வந்திருக்கும், இல்மு நமக்கு இருக்கும், ஆனா சொல்லணும், சொல்ல வேண்டியது அது அந்த இடத்துல தேவை இருக்குது அப்படின்னா சொல்லணும் இல்லையா? ஆனா அதை மறைச்சிட்டார், அதை தெரியாத மாதிரி இருந்துக்கிறார், அமைதியா இருந்துக்கிறார், சொல்றதே இல்லை. இப்படி யார் இல்ம கல்விய மார்க்க அறிவை மறைக்கிறாரோ அவருக்கு நெருப்பால் ஆன கடிவாளம் இடப்படும். நெருப்பால் ஆன கடிவாளம், அல்லாஹ் பாதுகாக்கும். அப்படின்னா என்ன தெரியுமா? நெருப்புல கடிவாளம்னா அதாவது ரெண்டு விதமா இருக்குது. அப்படியே கழுத்துல மாட்டுறது, இன்னொன்னு, அப்படி அப்படி நெருப்புலயே வந்து முழுக்க முழுக்க முகத்தின் பக்கம் அப்படி நெருப்பு ஆக்கிடுறது, நெருப்புலயே முகத்தின் பக்கம் நெருப்பை கொண்டு வந்துடுறது, அப்படி அப்படி தலை முழுக்க ஆயிடும். அதாவது அவருடைய நிலைமை என்னன்னு கேட்டா நெருப்புல இருந்து தப்பிக்க முடியாதுன்னு அர்த்தம். அதான் நரக நெருப்பு, ஹெல் ஃபயர், அதை விட்டு தப்பிக்க முடியாதான். ஏன்னா அவர் அல்லாஹ் கொடுத்த இல்ம அவர் மறைச்சிட்டார், மக்களுக்கு காட்டாம சொல்லி கொடுக்காம, தெரிஞ்சும் அவர் வந்து மக்களுக்கு கைட் பண்ணாம மக்கள்ல பாவத்திலையும் ஹராமான காரியம் செய்துட்டு இருக்காங்க. ஆனா தெரியுது இவருக்கு வேண்டும்னே இவரை அப்படி மறைச்சிடுறாரு, சொல்லி கொடுக்காம இருக்கிறார். அல்லாஹ் பாதுகாக்க. அப்போ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, அவர் இல்ம மறைச்ச பாவத்தை அதுக்கு அல்லாஹ் தண்டனைய எப்படி கொடுப்பானா, நெருப்பால் ஆன கடிவாளம், அதாவது வளையமா என்னது கழுத்துல அந்த நெருப்பை போடுறது, முகத்துல நெருப்பு போடுறது. இப்ப குதிரை இருக்குது, ஒரு ஹார்ஸ், அந்த ஹார்ஸ் போகும்போது கடிவாளம் போட்டிருப்பாங்க இப்படி, சரியா? ஏன்னா அப்படி நேரா அது ரூட்டை பார்த்து போகணும், ரோடை பார்த்து போகணுங்கிறதுக்காக. ஏன்னா இப்படி இருந்தாதான் அது மறைச்சிடும். இந்த பக்கம் ரெண்டு பக்கமும் வந்து அந்த அந்த பார்வை இருக்குல்ல, அந்த பக்கம் இந்த பக்கம் உள்ள இடங்கள் அதெல்லாம் அது பார்த்துச்சுன்னா அப்படி இப்படி போகும்ல, அதுக்காக நேர போற பா ரூட்டை காட்டுறதுக்காக இப்படி மறைச்சிருப்பாங்க. பார்த்துருக்கீங்களா? இப்படி மறைச்சிருப்பாங்க குதிரை இருக்கு இப்படி. இதை வந்து கடிவாளம்னு சொல்லுவாங்க. ஓகே, அப்படியே கடிவாளம் போட்ட மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்படி இந்த மாதிரி ஒருத்தர் இல்ம, அதாவது அந்த பக்கம் இந்த பக்கம் எவ்வளவு தப்பு நடக்கும்போது அது மக்களுக்கு சொல்ல வேண்டியது இருந்தும் சொல்லாம அவர் அப்படியே மறைச்சுக்கிட்டு அப்படியே மறைச்சுக்கிட்டு போறாரு இல்லையா, அதனால அவருக்கு தண்டனை. அது அந்த கடிவாளம் பண்ணா அவருக்கு நரகத்துல அதே மாதிரி தண்டனையா ஆயிடும். அல்லாஹ் பாதுகாக்கும். யாரு இல்ம வேண்டும்னே மறைக்கிறாங்களோ சரி, அவங்களுடைய தண்டனை அல்லாஹ் பாதுகாக்கணும். இந்த ஹதீஸ அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. திர்மிதியில ரெண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஒன்பது, டூ சிக்ஸ் ஃபோர் நைன் இந்த ஹதீஸ். அதுக்கு அடுத்தது இன்னும் one two three four five இருக்குது. ஓ, டென் ஹதீஸ் கொடுத்துருக்காங்க நம்முடைய ஷேக். ஓகேயா, டென் ஹதீஸ் தான். அதுல நம்பர் வந்து நைனா போட்டிருக்காங்க. ஆனா ஒரு செவன்த் நம்பர்ல வந்து ரெண்டு ஹதீஸ் இருக்கு. இந்த புக்கை வச்சிருக்கீங்களா பாத்துங்க. புக்கு இல்லாதவங்க kugaivaasigal டாட் காம் போய் ஆர்டர் போட்டுருங்க. இல்லாட்டி nine eight four one four zero nine double four eight இந்த நம்பர்ல வாட்ஸ்அப்ல ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான் இந்த புத்தகம். டூ ஃபிஃப்டி சிக்ஸ் பேஜஸ் இருக்கும். நம்ம இந்த புக்கை முடிக்க போறோம் இன்ஷால்லா. நம்ம இப்போ two twenty nine two twenty two pages கொண்டோம். ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு இது போதும். இன்னும் அஞ்சு ஹதீஸ் இருக்குது. இன்னைக்கு அஞ்சு ஹதீஸ் பார்த்துட்டோமா, நாளைக்கு இன்ஷால்லா இன்னும் அஞ்சு ஹதீஸ் இருக்கு. அது மீதத்தை நாளைக்கு பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ்.
ஓகே, வஃபீகா ஃபர்ஹானா நஜியா இஃபாத் எப்படி இருக்கீங்க? பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அலிஃபா எப்படி இருக்கீங்க? உமாமா எப்படி இருக்கீங்க? Welcome, மாஷா அல்லாஹ், welcome, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். எங்க முஹம்மது காணோம்? எங்க முஹம்மத்? ஆளை காணோமே. முஹம்மது கூப்பிட்டு உட்கார வைங்க. ஓகே ஓகே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்வானா. இன்ஷா அல்லாஹ் நாளை காலையில் திரும்ப சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.